ஹாய் சகோஸ், எல்லோரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரத்தம் குடல் வறுவல் எப்படி பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. ரத்தம் வாங்கிட்டு வந்துட்டு 2-3 டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அதில் முடியெல்லாம் இருக்கலாம், வயிற்றால போயிடும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குடலை சின்ன சின்னதாக வெட்டி நல்லா ரெண்டு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் குக்கரில் போட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு ஒரு 5-6 விசில் விடலாம். நல்லா குடல் வேகட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரத்தத்தையும் எடுத்து ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் குடலும் எடுத்து அதுக்குள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே ஈரப்பதம் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம உப்பு பார்க்கலாம். கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுட்டு கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஃபுல்லாக தண்ணிலாம் ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பிறகு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.